சகோதர சகோதரி தமிழர்களே வணக்கம். ஒன்று, தமிழர்களின் இடங்களை, கோவில்களின் இடங்களை இஸ்லாமிய வக்பு வாரியம் அநீதியாக அபகரிப்பதை தடுக்க வக்பு வாரிய அதிகாரத்தை முறைப்படுத்த வகை செய்யும் வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதாவை எதிர்க்கும். இரண்டு, தமிழ் முருகனை சாத்தான் என்றும் தமிழர்களை பாவிகள் என்றும் தாக்கும், தமிழர்களின் இடங்களை, கோயில்களின் இடங்களை அபகரிக்கும் கிறிஸ்தவ மிஷனரிகளை கண்டிக்காமல் அவர்களை ஆதரிக்கும் அனைத்து கட்சிகளுமே தமிழர்களின் துரோக விரோத கட்சிகளாகும். ஆகவே அக்கட்சிகளுக்கு போடாதே போடாதே ஓட்டுக்களை எப்போதும் போடாதே. தமிழ் முருகனை வணங்கும் சகோதர சகோதரி தமிழர்களே, தமிழ்நாட்டில் சமூக நீதி, சமத்துவம், அமைதி காண பிஜேபியின் ஜனநாயக தமிழர் மாடல் ஆட்சி அமைப்போம். வளர்ச்சி எழுச்சி அடைவோம் சகோதர சகோதரி தமிழர்களே. நன்றி, வணக்கம். இப்பதிவினை தமிழ் முருகனை வணங்கும் அனைவருக்கும் பகிர்ந்திடுங்கள். நன்றி, வணக்கம்.